ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா வந்து கூட்டணியை உறுதி செய்து விட்டு போனதற்கு பிறகு கூட்டணி அரசு என்கிற பேச்சுக்கே இடமில்லை, அதிமுக தலைமையிலான அரசு ஆட்சி அமைக்கும், அதிலே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியாக இருக்குமே தவிர அங்கம் வகிக்காது என்று அதிமுக தரப்பிலே பதில் சொல்லப்பட்டது. இப்போது அமித்ஷா மீண்டும் இதே குரலை சொல்கிறார். அன்றைக்கும் அமித்ஷா அதைத்தான் சொன்னார். அமித்ஷாவினுடைய குரலில் மாற்றமில்லை. இங்கே அமித்ஷா தான் பாஸ், எடப்பாடி பழனிசாமி பாஸ் அல்ல என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, அமித்ஷா வந்து கூட்டணி அரசு என்று திடமாக அறிவிக்கிறார், திடமாக அறிவிக்கிறார். அதுல ஒரு சின்ன பின்வாங்கல் கூட அமித்ஷா விவகாரத்தில் இல்லை. எப்படி பீகாரிலே ஆட்சியை அமைத்தார்களோ அதுபோல ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைப்பதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்று அமித்ஷாவினுடைய பேச்சின் மூலமாகவே உணர்ந்து கொள்ள முடிகிறது. இதை உணர்ந்தும் வேறு வழி இல்லாமல் வாயை மூடிக்கொண்டு கள்ள மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.